இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்த மணி நேரத்தில் ரெண்டு மிக முக்கியமான செய்திகள் இந்தியா முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறது. முதல் செய்தி என்பது, தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல இந்தியாவினுடைய எல்லா மாநிலத்தினுடைய வாக்காளர் பட்டியல் இருக்கும் இல்லையா, அதுல பீகார் மாநிலத்தினுடைய வாக்காளர் பட்டியலை தவிர்த்து மற்ற மாநிலங்களுடைய வாக்காளர் பட்டியல் மாயமாக போயிருக்கிறது. மக்கள் பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். இது ஒண்ணு. ரெண்டாவது செய்தி, திரிபுராவில் பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பாஜக என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய திரிபோத்ரா என்று சொல்லக்கூடிய கட்சியை சார்ந்தவர்கள் திரிபுராவில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்திற்கு தீ வைத்திருக்கிறார்கள். என்டிஏ கூட்டணி பிளவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு செய்திகளும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போ முதல்ல சொன்னேன் இல்லையா, வாக்காளர் பட்டியல்ல ஏன் மாயமாக போயிருக்கிறது, வெப்சைட்ல இருக்கணும் இல்லையா, ஏன் காணாம போச்சு அப்படின்னா, அங்கதான் ராகுல் அடித்த அடி இல்லையா. உங்களுக்கு ஒரு செய்தியை நான் வந்து கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்கள் இந்திய அரசியலில் அதிகாரத்தில் மிகப்பெரிய அளவில் காலூன்றியதற்கு பிறகு, குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு rahul gandhi இந்த ஓட்சோர் என்கிற விஷயத்தை எடுக்கிற வரையிலும் அவங்கள உடைக்கிறது அப்படிங்கிறது இல்ல, அவர்களை இல்லாமலாக்குவது என்பது யாருக்குமே இதுவரைக்கும் நடந்திருக்கா அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டிஃபென்சிவா இருந்திருக்கிறாங்க. ஏன்னா ஆர் எஸ் எஸ் கட்டமைப்பு அப்படி. அந்த கோட்டையை முதன் முதலா தனி ஆளா ஒரு மனிதன் உடைத்திருக்கிறார் என்றால் அது ராகுல் தான். உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளவு அழகான ஒரு பிரசன்டேஷன். அவருக்கு ப்ராம்ப்டர்லாம் தேவையில்லை ராகுல் காந்திக்கு. ப்ராம்ப்டர்ல எளிமையாக இளைஞர்களுக்கு புரியக்கூடிய வகையில், அதான் ரொம்ப முக்கியமான செய்தி, இளைஞர்களுடைய மொழியில் ஒரு மனிதர் பேசி வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் மோடியும் அமித்ஷாவும் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிய வைத்திருக்கிறார். அதனாலதான் பீகார்ல அவர் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாமே மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் அணிதிரண்டு வரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம் இல்லையா. இது வந்து ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய என்ன, டெக்னாலஜி. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை மிகப்பெரிய அளவில் நல்லா பயன்படுத்தி அதை வந்து தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு மிக கனக்கச்சிதமாக அதை செயல்படுத்தி கொண்டிருப்பவர்கள் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கும்பல் தான். உங்களுக்கு தெரியும், எதிர் என்று சொல்லக்கூடிய தமிழின் மிக முக்கியமான ஒரு பதிப்பகம், அவர்கள் வந்து ஒரு ஒரு ஆங்கிலத்திலிருந்து ஒரு மொழியாக்கம் செய்து ஒரு புத்தகத்தை போட்டிருக்காங்க. இந்த ட்ரோல் மூலமாக சமூக ஊடகங்களின் மொழியாக ஆட்சிக்கு வருவது எப்படி, இன்றைக்கு இந்த பிளாட்ஃபார்ம் நிறைய இருக்குல்ல, எஃபின்னு சொல்றோம், வாட்ஸ்அப்னு சொல்றோம், யூடியூப்னு சொல்றோம், இதெல்லாம் இருக்குல்ல. இந்த மாதிரி சமூக ஊடகங்களை பயன்படுத்தி அதில் பொய்யான செய்திகளை பரப்பி இதன் மூலம் அதிகாரத்திற்கு எப்படி வருவது, எப்படி பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்தது அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான புத்தகம். சரியா? ஆனால் இன்றைக்கு அப்படி டெக்னாலஜியை பயன்படுத்தி பயன்படுத்தியும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த மோடி ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்கள் முதன் முதலாக ராகுல் காந்தியினுடைய டெக்னாலஜிக்கு முன்னாடி தோத்திருக்கிறாங்க. உங்க டெக்னாலஜியை விட இது ரொம்ப மேலப்பா, நீ நினைச்சிருக்கிறதுல அதை விட மிகப்பெரிய விஷயம் எல்லாம் எங்கிட்ட இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனாலதான் ரெண்டு மோடியும் தேர்தல் ஆணையம் பதறக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. பீகார்ல இன்றைய கணிப்புப்படி இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான செய்தி வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, சரியாக தேர்தல் நடத்தும் பட்சத்தில், நடுநிலைமையாக தேர்தல் நடத்தும் பட்சத்தில் பீகார்ல congress இந்தியா தலைமையிலான கூட்டணி எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் என்பது இருநூத்தி சொச்சம் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் இருநூறுக்கும் அதிகமான இடங்களில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. நான்காவது இடத்திற்கு பாஜக தள்ளப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தகவலுக்கு பிறகுதான் மோடி திடீர்னு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தைந்து லட்சம் பீகாரில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நேரடியாக அவங்க அக்கௌண்ட்லேயே பத்தாயிரம் ரூபாய் போடுற ஒரு திட்டத்தை அவர் அறிவித்திருக்கிறார். அப்படின்னா நான்காவது இடத்தில் பாஜக தள்ளப்படும் என்கிற பயத்தின் மூலமாகத்தான். இது மோடியினுடைய பயத்தில் விளைந்திருக்கக்கூடிய விஷயம். தேர்தல் ஆணையம் என்ன செய்திருக்கிறது? தேர்தல் ஆணையம் rahul gandhi ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார், அதற்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு வழக்கமா வடை சுட்டாங்க. ஆனா உடனடியாக நேற்றைய தினம் என்ன சொல்லியிருக்காங்க, ஆதாரோட லிங்க் பண்றது, அதுல இருந்து ஓடிபி வர்றது, இதனால ஜி சைன் பண்றது, இப்படி பல்வேறு மாற்றங்களை ராகுல் சொன்னதை அப்படியே சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கா இல்லையா? அப்போ ரெண்டு பேருமே மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கிறார்கள், பயத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு தெல்ல தெளிவாக தெரிந்திருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. கூடுதலாக முன்னாள் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தவர்கள் எல்லாருமே rahul gandhi சொன்னதுல உண்மை இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்லக்கூடியது அவர் ஆதாரத்தினுடைய அடிப்படையில் பேசிட்டு இருக்காரு, அவர் ஃபேக்டோட பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ நீங்க அதற்கு பதிலளிக்காமல் வேற என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா? முதல்ல என்ன கோர்ட்டுக்கு போயிடுவோம், அப்படி பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம், பத்து நாளுக்குள்ள பதில் சொல்லணும், rahul gandhi அப்படி பண்ணிடுவோம்லாம் சொன்னாங்க இல்லையா? இன்னைக்கு ஒரு பேச்சு மூச்சை காணோமா? ஏதாவது காணோமா? பிஜேபி காரன் எவனாவது பேசுறதை பாக்குறீங்களா? இல்ல தேர்தல் ஆணையம் ஏதாவது பேசுறதை பாக்குறீங்களா? எல்லாரும் பயந்து நடுங்கி ஒடுங்கி போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. இந்தியாவுடைய பல்வேறு இடங்கள்ல நீங்க பாஜக கூட்டணிக்குள்ளேயே வெடித்துக் கொண்டிருக்கார். ராகுலுக்கு பின்னாடியே பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் கொடுக்கக்கூடிய சோர்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பாஜகவுல மோடி அமித்ஷாவுடைய ஆதிக்கம், அவர்களுடைய இந்த செயல்பாடுகள்னால மிகப்பெரிய அளவில் வெறுத்து போயிருக்கிறார்கள் பல தலைவர்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல். அப்போ ஒட்டுமொத்தமாக நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதாவது இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல இந்தியாவுடைய பெரும்பாலான இந்தியாவினுடைய இந்திய மாநிலங்களுடைய வாக்காளர் பட்டியல் காணாமல் போயிருக்கு அப்படின்னா அதை எல்லாத்தையும் இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனல்ல இருந்து எல்லாரும் நோண்ட ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. இன்றைக்கு கூட நேற்றை கூட நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம், உத்தரப்பிரதேசத்துல ஒரு தொகுதியில இந்த மாதிரியாக நடந்திருக்கிறது அப்படின்னு. இப்ப எல்லா ஊடகங்களுமே அதுக்குள்ள எவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கான பல்வேறு திட்டங்களோடு களத்தில் இருக்கிறார்கள். பயந்து போன தேர்தல் ஆணையம் அதை மாயமாக்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. இது மட்டுமல்ல, நீங்க பாருங்க, திரிபுராவில் கூட இருந்த ஒரு கட்சியே பாஜக அலுவலகத்திற்கு தீ வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த பாஜகவுடைய கூட்டணியில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது இல்லையா? நீங்க மணிப்பூர்ல எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும், கூட இருந்த கட்சியே எப்படி இவர்கள் குழிபறித்தார்கள் அப்படிங்கிறது தெரியும். மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியை விட்டு எல்லோரும் விலக ஆரம்பித்திருக்கிறார்கள். தனித்து விடப்பட்டிருக்கிறது பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி. குற்றவாளி கூண்டில் ஏறவிருக்கிறது பாஜக கட்சி. வெகு விரைவில் இந்த குற்றத்திற்காக அதன் முக்கியமான தலைவர்கள் எல்லாம் சிறையில் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதாக இந்திய மக்கள் பேசுகிறார்கள். ராகுல் பேசி இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன வீடியோவை நீங்க கடைசியா பாருங்க.
They don't attack me. They're very scared to attack me. They've not, they've not taken any action against me because they know that I'm talking the truth here. तो वो बोलते हैं, राइट? बट मेरे ऊपर अटैक नहीं कर रहे, क्योंकि अगर मेरे ऊपर अटैक करते that be criminal procedure, everything on me. None of that is happening because they know it's true. They know this is bulletproof. They know.
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.